கன்னிராசிக்காரர்களுக்கு நீடித்த விசுவாசமான நம்பிக்கையான நண்பர்களோ வெல்விஷர்ஸோ கிடைக்கிறது இல்லைங்க. அது உங்களுக்கே தெரியும். உங்கள் லைஃப்லையும் இதை நிச்சயமாக ஒரு முறையாவது கடந்து வந்திருப்பீங்க. ஆமான்னு சொல்கிறவங்க எஸ்ன்னு கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்க. கன்னி ராசியை பொறுத்தவரை அதிகமாக நண்பர்களை நம்பி ஏமாறுறது, நண்பர்களுடன் கூட்டு சேர்ந்து தொழில் செய்து நஷ்டமாவது, உங்களை உங்களுடைய நண்பர்கள் உங்களுக்கு துரோகம் செய்வது, மொத்தத்தில் நண்பர்களால் வாழ்க்கையை இழந்த கன்னிராசிக்காரர்கள் ரொம்பவே அதிகம். இதுக்கு காரணம் கன்னி ராசி அல்லது கன்னி லக்னத்தில் பிறந்தவங்க பொதுவாக அதிக நண்பர்கள் உடையவர்களாக இருக்க மாட்டாங்க. இவங்களுக்கு விரல் விட்டு எண்ணக்கூடிய அளவு தான் நட்பு வட்டாரம் இருக்கும். இன்னும் ஒரு சிலருக்கு எனக்கு நெருங்கிய நண்பரே கிடையாது அப்படிங்கிற சூழ்நிலையில இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்க உண்மையாலுமே கொடுத்து வைத்தவர்கள். ஏன்னா நண்பர்கள் இல்லாத கன்னிராசிக்காரர்கள் பிரச்சனையை அதிகமா சந்திக்க மாட்டாங்க. அதுதான் நூறு சதவீதம் உண்மை. சார், அப்ப கன்னிராசிக்காரங்களுக்கு நண்பர்களே இருக்கக்கூடாதான்னு கேட்டீங்கன்னா அதற்கான பதில் இருக்கலாம். ஆனா உங்க ராசிக்கு இசைவாக ஒத்து போகக்கூடிய ராசியில பிறந்த நபர்களை நீங்க நண்பராக்கிக்கிட்டா உங்களுக்கு பிரச்சனைகள் வராது. உங்க கன்னி ராசிக்கு அல்லது கன்னி லக்னத்துக்கு எதிர்மறையான எனர்ஜி இருக்கக்கூடிய ராசி அல்லது லக்னத்துல பிறந்தவங்களை நீங்க நண்பராக்கிக்கிட்டா அவங்களால உங்களுக்கு தொடர்ந்து சிக்கல்கள் பிரச்சனைகள் வந்துட்டே இருக்கும். அவங்க உங்களுக்கு தெரிஞ்சு வேணும்னே பண்றது இல்லைனாலும் அவங்களுடைய ஒவ்வொரு நடவடிக்கைகளும் இயற்கையாவே உங்களுக்கு எதிராக மாறிடும். பலருக்கு நண்பரா அமைவதே துரோகம் செய்யக்கூடிய நண்பர்கள் தான். கன்னி ராசியுடைய டிசைன் அப்படி. ஏழு பதினொன்னு இந்த இரண்டு வீடுகளுமே உங்க ராசிக்கு அவயோக கிரகங்களுடைய வீடா அமைஞ்சிடுச்சு. கன்னி ஒரு உபயராசி. உபயராசிக்கு ஏழாம் வீடு தான் பாதக வீடு. ஏழாம் வீட்டுடைய அதிபதி தான் பாதக அதிபதி. ஏழாம் வீடு கூட்டாளிகள், நண்பர்கள், வாழ்க்கை துணை, பங்காளிகள் இவங்களை குறிக்கிற வீடு. கூடவே பதினோராம் வீடும் நண்பர்களை பத்தி சொல்லக்கூடிய வீடு தான். இந்த ரெண்டு வீடு மற்றும் வீட்டுடைய அதிபதிகளும் அவயோகம் செய்யக்கூடிய நிலையில இருக்கிறதுனால தான் நண்பர்கள் சரியா அமையறதில்லை. வாழ்ந்து கெட்ட கன்னி ராசியினர் பலரை கேட்டா அவங்களுடைய வீழ்ச்சிக்கு பின்னால ஒரு நண்பர் அல்லது கூட்டாளி இருப்பாரு. அதனாலதான் எப்பவுமே கன்னி ராசி அல்லது லக்னத்துக்கு கூட்டு தொழில் நண்பர்களோட சேர்ந்து செய்யக்கூடிய தொழில் சக்சஸ்ஃபுல்லா வர்றதில்லை. ஏதாவது ஒரு கட்டத்துல துரோகத்தையோ ஏமாற்றத்தையோ சந்திச்சிடுவாங்க. தொழில்ல மட்டும் இல்லைங்க, பர்சனல் லைஃப்ல கூட வெளியில சொல்ல முடியாத அளவு துரோகத்தையும் அவமானத்தையும் தன்னுடைய நண்பர்களால கன்னி ராசி அல்லது லக்னக்காரர்கள் பலர் சந்திச்சிருக்கலாம். காலபுருஷனுக்கு பதினோராம் வீடா வர்ற கும்ப ராசி, அதாவது காலபுருஷனுக்கு நண்பனை குறிக்கக்கூடிய வீடாக வரக்கூடிய கும்ப ராசி கன்னி ராசிக்கு எதிரிகளை குறிக்கிற ஸ்தானமா ஆறாம் வீடா வந்துடுது. பல சமயங்கள்ல கன்னி ராசியினருடைய நண்பர்களே எதிரிகள் ஆகிடுவாங்க. உங்க வளர்ச்சியை பார்த்து பொறாமப்படக்கூடியவங்களா மாறிடுவாங்க. உங்களை கடன்லையும் பிரச்சனைகள்லையும் சிக்க வைக்கக்கூடியவங்களா வருவாங்க. உங்க தொழிலை நஷ்டம் ஏற்படுத்துபவர்களாக இருப்பார்கள். உங்களை தீய பழக்கங்களுக்கு அடிமையாக்குபவர்களாகவும் இருப்பாங்க.
இதுக்கு என்னதான் சார் சொல்யூஷன்னு பார்த்தோம்னா, நீங்க பெரிதும் நம்பக்கூடிய நண்பர்களை இப்ப நான் சொல்ல போற ஆறு ராசிகள்ல ஏற்படுத்திக்கிறது நல்லது. மகர ராசி, ரிஷப ராசி, துலாம் ராசி, மிதுன ராசி, சிம்ம ராசி, கன்னி ராசி. இந்த ஆறு ராசியில பிறந்தவங்க கன்னி ராசிக்காரர்களான உங்களுடைய எண்ணங்கள், சிந்தனைகள் மற்றும் செயல்களுக்கு ஒத்து போவாங்க. உங்க நட்பு வட்டாரம் இந்த ஆறு ராசிக்குள்ள இருந்தா ரொம்பவே சேஃப். இருக்கவே கூடாத ராசி மூணு தான். மீன ராசி, மேஷ ராசி, விருச்சிக ராசி. இந்த மூன்று ராசியினரோடு கன்னி ராசிக்காரர்கள் ரொம்ப நெருங்கி நட்பு பாராட்டும் போது இருவருக்கும் ஒத்து போறதில்லைங்க. பல வருடங்கள் ஒற்றுமையாக இருந்த போதிலும் ஒரு நாள் வெடித்து அழிக்கும் எரிமலையைப் போல இவர்களின் நட்பில் விரிசல் ஏற்படலாம். அதுல கன்னி ராசிக்காரர்களுக்கே பாதிப்பு அதிகமா இருக்கும். இது நட்புக்கு மட்டும் இல்லைங்க, காதலுக்கும் பொருந்தக்கூடிய விஷயம்தான். நேயர்களே, இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்களுடைய கன்னிராசி நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம Part Time Jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.